நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோடனே சுவிட்ச் போட்டோடனே அப்படின்னா சவுண்டு பார்த்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஒரு எலி கத்துற மாதிரி சத்தம் வருது. இந்த சவுண்டை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல அதுக்கு ஃபேனை வந்து பவர் ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த ஃபேனை கழட்ட ஆரம்பிச்சிருவோம். வாங்க போய் கழட்டலாம்.
அடுத்ததாக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீலிங் ஃபேனை ஏற கழட்ட ஆரம்பிச்சிருவோம். இப்போ கழட்டுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா இன்புட்டை வந்து கழட்டணும். இன்புட் ஒயர் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இன்கமர்லேருந்து, அதாவது சீலிங்லேருந்து ரெண்டு ஒயர் வரும். அந்த ஒயர் தான் பார்த்தீங்கன்னா இன்கமரு. அந்த ஒயரை கழட்டணும் அப்படின்னா டெஸ்டர் எடுத்து நம்ம செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வச்சு செக் பண்ண உடனே பவர் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ஒயர் ரிமூவ் பண்ணி கழட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம பேனை ரிமூவ் பண்ணிடலாம். அதை எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஸ்பேனர் வச்சு நம்ம காட்டர் பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்பேனர் வச்சு கழட்டினீங்க அப்படின்னா தனியாக வந்துடும். நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்பேனர் தேவைப்படாது, நம்ம கட்டிங் பிளேட்லேயே கழட்டிக்கலாம். அதை பார்த்திங்கன்னா பொறுமையாக லூஸ் பண்ணி அப்படின்னா தனியாக கழண்டுடும். கழட்டி முடித்த உடனே நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெட்டை கழட்டி எடுத்துகிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா எப்போயுமே பிராண்டட் ஃபேனில் வந்து ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பான், எர்த்து ப்ளஸ் சேஃப்டி பர்பஸ்க்காக. அதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஏதாவது போல்ட்டு லூஸாக கீழே வந்தாலும் நெட்டால் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கிறதுக்காக தான் அந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பான். அந்த ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம். அந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா பேக் சைடில் ஆப்போசிட் சைடில் கொடுத்துருப்பான். அதை தேடி கழட்டி எடுத்துக்கோங்க. எல்லா ஃபேனுக்கும் இதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. லோக்கல் ஃபேனுங்கெலாம் இருக்காது, கொஞ்சம் பிராண்டடாக நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்க ஃபேனுங்கெலாம் அந்த நெட்டு கொடுத்துருப்பான். அந்த நெட்டை கழட்டினோன்னே அப்படின்னா ஸ்க்ரூ கழட்டினீங்கன்னா தனியாக கீழே இறங்கின ஃபேனு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விங்ஸ் எல்லாம் கழட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த விங்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று கழட்டி நெட்டை வந்து நம்ம போட தேவையில்ல, தனியாக வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா மறுபடியும் மாட்ட போகிறோம் உடனே. ஒருவேளை காயில் கட்டுறது இந்த மாதிரி தனியாக கொண்டு போகிறோம் அப்படின்னா நெட்டுங்கெல்லாம் அதிலே போட்டு லாக் பண்ணிடலாம். ஏன்னா மிஸ் ஆகிடும். வாசரு கட் வாசர்லாம் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து விங்ஸ் ரன்னிங்கில் வந்து கழண்டா விழாது இருக்கும். சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் எல்லா ஃபேனுக்குமே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஃபேன் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அதுலேருந்து நிறைய அனுபவம் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா விங்ஸ் எல்லாம் கழட்ட ஆரம்பிச்சிட்டோம். விங்ஸுக்கு அடியில் பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் பேப்பர் கொடுத்துருப்பான். அந்த காட்டன் பேப்பர் பார்த்திங்கன்னா மிஸ் ஆகக்கூடாது. அதை நம்ம கவனமாக வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அது வந்து கிரீப்புக்காகண்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒயரை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கனெக்ஷன்லாம் கலர் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதில் ஒயிட் ரெண்டு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டிலேருந்து கொடுத்துருக்கான். ரெட்டு, எல்லோ, பிளாக். அது பார்த்தீங்கன்னா ரெட்டு எல்லோ வந்து நமக்கு வந்து இதுக்காக கெப்பாசிட்டிக்கும், நெகட்டிவ் வந்து பிளாக்கும் கொடுத்துருக்கான். அதை கரெக்டாக பார்த்துட்டு நம்ம கழட்ட ஆரம்பிச்சிடணும். இதில் காமன் எதுன்னு நம்ம பார்த்து வச்சுக்கணும். நாளை பின்னைக்கு வந்து மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபேன் ஃபார்வேர்டில் சுற்றுறது பதிலா ரிவர்ஸ் சுற்றும். அப்போ வந்து காற்று வந்து கீழே வராமல் மேலே போக ஆரம்பிச்சிடும் காற்று. நம்ம அதை கவனமாக பார்த்துக்கணும். கழட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 3 காயில் ஒயரிங் வைண்டியோட ஒயரை வந்து சென்டர் கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்துட்டு காயிலை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ண போகிறோம். இப்படி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே இருக்கிற அந்த கெப்பாசிட்டர் லாக் வந்து ஓப்பன் பண்ணி ரிலீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கெப்பாசிட்டர் ஸ்டாண்டை எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணுறது காயில் ஃப்ரீ ஆகிடும். இப்போ ஃப்ரீயாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா காயில் மோல்டுக்கு மேலே இருக்கிற 3 ஸ்க்ரூ பார்த்திங்களா, அது வந்து மோட்டர் காயில். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு மூலமாக நமக்கு வந்து காயில் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி டைல்ஸ் வச்சு ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மரப்பலகை மேலே வச்சு ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் டேமேஜ் ஆகாது. நான் டைம் இல்லாதனால டைல்ஸ் மேலே வச்சுக்கிட்டேன். அது இல்லாமல் நான் மூவ்மெண்ட் அதிகமாக பண்ண மாட்டேன். அதனால் நான் கொண்டு போய் தேய்ச்சிச்சின்னா அப்படின்னா டிசைன் வந்து அடி வாங்கும். இப்போ கழட்டும் போது பார்த்திங்கன்னா செக் பண்ணணும் எதனால் சவுண்டு வந்துச்சு அப்படின்ட்டு. சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டு காயில் அதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது உரசு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரன்னிங் அவுட் ஆச்சு அப்படின்னா லைட்டாக உரசும். உரசிட்டு இப்போ பேரிங் ஃப்ரீயாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். பேரிங் ஃப்ரீயாக இருக்குது. சரி, இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேரிங்க்கு நம்ம வந்து டெஸ்டர் வச்சு ஓப்பன் பண்ணி அந்த டெஸ்டரில் வந்து சீலை ஒன்று ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா சீல் வந்து பார்த்திங்கன்னா மேலே கார்டு கொடுத்துருப்போம். அதில் வந்து உள்ள பேரிங்க்கு வந்து லூப்ரிகேஷனுக்காக நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த க்ரீஸ் பார்த்திங்கன்னா நல்ல லூப்ரிகேட் தன்மையில் இருக்கா, ட்ரை ஆகாமல் ஹீட் ஆகாத தன்மையில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும், உள்ள ரெஸ்டிக் ஃபார்ம் ஆகி. இது பார்த்திங்கன்னா நல்ல நிலைமையில தான் இருக்குது, அந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பண்ணால் அடுத்து இப்போ டாப்பில் ஒரு பேரிங் இருக்கும், அதை கழட்டி நம்ம செக் பண்ணிக்கலாம். இதை எப்படி கழட்டினோமோ அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அதே சீலை வச்சு அப்படியே லாக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஃபேன் சுத்தமாக கொஞ்சம் டைட்டாக சுற்றுற மாதிரி தான் இருக்கும். ரன்னிங் போக போக தேஞ்சிச்சுன்னா அப்படின்னா கரெக்டாக செட் ஆகிடும். சீலை எப்படி கழட்டினீங்களோ அதே மாதிரி வச்சு லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா உட்காந்துக்கும் அந்த சீலு. மோஸ்ட் ஆஃப் இது எதுக்காக போடுறேன் அப்படின்னா உள்ளே வந்து டஸ்ட்டு அக்குமுலேட் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் மெயினாக போடுறது, வேறு எந்த பர்பஸுக்கும் கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி உட்டில் வச்சு ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா தனியாக வந்துடுது. இப்போ உட்டு இல்லாதனால கட்டிங் பிளேட் மேலே வச்சு லைட்டாக ஒரு தட்டு தட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மரப்பலகையில் வச்சு ஒரு தட்டு தட்டினோடனே தனியாக வந்துச்சு இது.
தனியாக வந்துருச்சு இந்த பலகை. மேல் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரிங் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பேரிங்கை லூப்ரியா செக் பண்ணுறோம், ஃப்ரீயாக தான் இருக்குது. பட் சவுண்டு எதனால் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சாஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, சாஃப்ட்டு தேஞ்சிருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாஃப்ட்டில் லைட்டாக நர்லிங் போட்டுக்கலாம். நர்லிங் போட்டு ரெண்டு சைடும் கிரிப் பண்ணிங்க அப்படின்னா பேரிங்கும் சாஃப்ட்டு நல்ல ஒரு பிணைப்பில் இருக்கும்போது நமக்கு சவுண்டு வராது, பேரிங் சுற்ற ஆரம்பிக்கும். பேரிங் வந்து சுற்றாமல் சாஃப்ட்டு வந்து சுற்ற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நமக்கு அந்த சவுண்டு கீச்சு கீச்சுன்னு சவுண்டு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, கட்டிங் பிளேடில் லைட்டாக தட்டிக்கிறோம். தட்டின மூலமாக என்ன பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நர்லிங் உண்டாகும். நர்லிங் எப்படின்னா பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். நல்ல சைனிங்காக பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா. அந்த இடத்துல வந்து லைட்டாக டொக்கு போட்ட மாதிரி, அதாவது வெட்டுகள், சில வெட்டுகள் மெட்டலில் வந்து வெட்டு போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு சொகுராக இருக்க சாஃப்ட் வந்து உள்ளே போகாது. அந்த மாதிரி நம்ம சாஃப்ட் வந்து சொகுராக போகாத மாதிரி டைட்டாக பிடிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தட்டும் போது பேரிங் காயில் வந்து அடி வாங்காமல் பார்த்துக்கோங்க. காயில் அடி வாங்காம இருந்தால் மட்டும்தான் நமக்கு மறுபடியும் ப்ராப்ளம்லாம் மறுபடியும் யூஸ் பண்ண முடியும். இல்லைனா ஏதாவது கட் ஆகிடுச்சு, டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நமக்கு ஆர்பிஎம் குறையும். இல்லைனா நமக்கு வந்து காயில் வேஸ்ட்டாக போய்டும், புதுசாக கட்டுற மாதிரி தான் ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்கள். நம்ம கார்டை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, இதுவும் நல்லா தான் இருக்குது. நம்ம பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்டும் பேரிங்கும் வந்து தனித்தனியாக இருந்து நமக்கு சாஃப்ட் சுற்றி இருக்குது, பேரிங் சுற்றலை. இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அப்படின்னா இந்த சவுண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்படி ஓப்பன் பண்ணிங்களோ அப்படியே. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டு வரோம். இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய போட்டு வரோம். அதாவது டவுட் இருக்குது அந்த மாதிரி அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா என்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கணும், பேசிக்காக நான் தெரிஞ்சுக்கணும், வீட்டிலேருந்து எல்லா வகையான எலக்ட்ரிக்கல் பொருள்களையும் நான் சர்வீஸ் பண்ணணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நான் வந்து சுவிட்சு மாற்றணுன்னா கூட நான் இங்கேருந்து வீட்டில் போயிட்டு ஒயரிங் ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா கொடுத்து மாற்றணும். எனக்கு பணம் போனால் கூட பிரச்சனை இல்லைங்க, அவர் கூப்பிட்டா வர்றதில்ல, அர்ஜென்ட்டுக்கு எனக்கு ஒர்க் பண்ண முடியறதில்ல, சில வாட்டர் தண்ணி வர்றதில்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக ஒரு இதாக இருக்கும். ஏன்னா எல்லா வகையான வீடியோக்களும் நம்ம போடுவோம். எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங்கு, நம்ம ஐடியாக்கள், அப்புறம் அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வீடியோக்களை கண்டிப்பாக ஃபாலோ போட்டு வருவோம். அதில் எந்த வகையான வீடியோக்கள் வேணுன்றவங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்து அந்த வீடியோ கொண்டு வரதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம் உங்களுக்காக அந்த வீடியோவை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பராக அதே மாதிரி தட்டும் போது பார்த்திங்கன்னா ப்ராப்பராக தட்டுங்க. ஏன் அப்படின்னா முன்ன வந்து கழட்டும் போது ஈஸியாக வந்திருக்கும். ஏன் அப்படின்னா சாஃப்ட்டும் பேரிங் வந்து ஃப்ரீயாக இருந்திருக்கும். அதனால் அந்த சவுண்டு வரது வாய்ப்பு இருக்குது. அதனால் உட்டில் வச்சு நல்லா ஹெவியாக தட்டினீங்க அப்படின்னா ப்ராப்பராக லாக் ஆகிக்கும். ப்ராப்பராக பார்த்திங்கன்னா லாக் ஆகிறதுக்கு பாருங்க, அது நல்லா ஹெவியாக வச்சு உட்டில் தட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் ப்ராப்பராக வச்சு உட்டில் தட்டுங்க. அதே மாதிரி ரொம்ப ஹெவியாக தட்டினீங்க அப்படின்னா மவுண்ட் வந்து உடஞ்சிரும். பார்த்து பொறுமையாக தட்டி யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? இதனால் வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருமானா கண்டிப்பாக எந்த ப்ராப்ளம் வராது. நீங்கள் வைண்டிங்கை டேமேஜ் பண்ணாமல் எந்த வேணாலும் செய்யலாம். மறுபடியும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். தைரியமாக கழட்டுங்க. அதனால் புதுசாக வேலை செய்கிறவங்க வந்து பயப்படலாம் அப்படின்னு பார்த்து பார்த்து வேலை செய்யணும் அப்படிலாம் கிடையாது. பவர் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன வேணாலும் செய்யுங்க. நம்ம காயில் போனால் புதுசாக கூட வாங்கிக்கலாம். இதனால் பொருள் சேதானா பிரச்சனை கிடையாது. நம்ம உயிர் சேதம் ஆகாமல் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பொருட்களை வேலை செய்யும்போது ப்ராப்பராக வேலை செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேனில் இந்த மாதிரி ப்ராப்ளம் மட்டும்தான் வருமா அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு சீலிங் ஃபேனும் ஒவ்வொரு வகையான ப்ராப்ளம் வரும். சீலிங் ஃபேன் ஓடாது, அம்மிங் ப்ராப்ளம் வரும், சவுண்டு வரும், ரன்னிங் ஷேக் ஆகும். அதனால் ஒவ்வொரு வகையான ப்ராப்ளத்துக்கு அந்தந்த ப்ராப்ளத்துக்கு அந்தந்த சொல்யூஷனு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா ரன்னிங் பண்ணும்போது ஸ்டார்டிங்லேயே சவுண்டு கிச் கிச் கிச்சின்னு எலி கத்துற மாதிரி சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து அப்புறமா தான் கொஞ்சமாக குறையிற மாதிரி ஃபீல் ஆகுது நைட்டில் தூங்க போகிறதில்ல அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த வீட்டிலேருந்தே எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்து ஏதாவது ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்குன்னு நம்புகிறேன் நான். அடுத்த வீடியோ வரும் வீடியோங்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி கொண்டு வரோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி கழட்டுறோமோ அதே மாதிரி நம்ம ப்ராப்பராக லாக் பண்ணணும். விங்ஸ் எல்லாம் டைட் பண்ணும்போது ப்ராப்பராக ஹெவி டைட் பண்ணணும். கண்ணிங்களை வந்து ஓப்பன் பண்ணி கீழே விழாத அளவுக்கு நம்ம டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து ஒரு நிம்மதியான லாக் இருக்கும். இப்போ எப்பவுமே நான் ஏற்கனவே ப்ராப்ளத்தை சந்திச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நமக்கு முன்னாடி ஒர்க் பண்ண எலக்ட்ரீஷியன் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, விங்ஸை வந்து ப்ராப்பராக டைட் பண்ணல என்னன்னு தெரில, ரன்னிங்கில் ஓடிட்டு இருக்கும்போது கலந்து கீழே விழுந்துருச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னும் போது அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டில் பெரிய ஸ்க்ரூ வச்சு நல்லா ப்ராப்பராக ஹெவி டைட் பண்ணுங்கள். ஒரு டைட்னஸ் தெரியாமல் டைட் பண்ணிவிட்டு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஏதாவது அடிபட்டுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா டைட் பண்ணும்போது நல்லா ஹெவியாக டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இது எப்படி கழட்டினீங்களே அதே மாதிரி ப்ராப்பராக லாக் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்த வேலை முடிஞ்சது. இதை தான் நம்ம அந்த இடத்துல செஞ்சுருக்கோம். கழட்டணும் ப்ராப்பராக என்னென்ன கழட்டணுமோ அதே மாதிரி ப்ராப்பராக வந்து காட்டன் ஷீட் வச்சு ஒரு இடத்தையும் க்ளோஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்த வேலை முடிஞ்சது, ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணியாச்சு. நம்ம அடுத்தது ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவரை போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அந்த சவுண்டு வரல, ப்ராஜெக்ட் சக்ஸஸ்.